எதை தானம் பண்ணணும்? தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. தர்மம் என்பது ஒருத்தர் இருக்கார், அவருக்கு அந்த பொருள் தேவை அப்படின்னா அதை நாம் தரத்துக்கு பேர் தர்மம் என்று பெயர். நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவை, அதுக்காக நான் அவருக்கு இந்த பொருளை தரேன் அப்படின்னா அதுக்கு பேர் தானம் என்று பெயர். தர்மோ விஸ்வஸ்ய ஜெகத பிரதிஷ்டா என்று வேதங்கள் கூறுகின்றது. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. தர்மத்தை நாம் காப்பாற்றினால் தர்மம் நம்மளை காப்பாற்றும் என்று பல முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் நமக்கு கூறி அதை அவர்கள் செய்து நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அப்படி அந்த தினத்திலே தத்சர்வம் அக்ஷயம் என்று பெயர். நாம் எவ்வளவு தானங்கள் செய்கிறோமோ அது நமக்கு பல கோடி புண்ணியமாக அன்னைக்கு வந்து சேருமா. உதாரணமாக ஒரு சிவாலயத்துக்கு போகிறோம், இல்லை விஷ்ணு ஆலயத்துக்கு போகிறோம், சிவசிவான்னு சொல்கிறோம் ஒரு 100 வாட்டி, இல்லை ராமராமான்னு சொல்கிறோம். 100 வாட்டி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம கோயிலில் போய் சொல்லிட்டு வரோம் அப்படின்னா அன்னைக்கு பல ஆயிரம் முறை நாம் ஜெபம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளால் முடிஞ்சது ஒரு 5 பேருக்கு நம்ம அது அன்னதானம் பண்ணுறோம். ஒரு 5 பேருக்கு நம்ம வீட்டில் சமைச்சு ஒரு 5 தயிர் சாதமோ 5 எலுமிச்சம்பழ சாதமோ எடுத்துன்னு போய் ஒரு 5 பேர் கொடுத்துட்டு வரோம் அப்படின்னா 5 பேருக்கு நாம் கொடுத்தது 500 பேருக்கு நாம் தானம் அளித்த பலன் நமக்கு வந்து சேருமாம். அதே போல் நீர்மோர் தானம் என்று கூறுவார்கள். இந்த வெயில் காலத்திலே உஷ்ணத்தை போக்குவதற்காக மோர் கொடுப்பது ஒரு தானமாகும். இவ்வாறு எதை நாம் தானம் செய்தாலும் அது பல மடங்காக நமக்கு பலனை அளிக்கும்.